அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விநாயகர் sathurthi செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் சாயந்தரம் எடுத்தது. பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து மாலைக்கு ரெடி பண்ணுங்கிறதுனால நான் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூ விலையெல்லாம் அதிகமாக இருந்ததுனால வீட்டில் பூக்குது பூவு, அரும்பு அது வந்து தனியாக பறித்து வச்சுருக்கேன். அலரிப்பூ இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அருகம்புல்லும் இருக்குது, அது வாஷ் பண்ணி வச்சு கட்டிகிட்டு இருக்கேன். அப்புறம் எருக்கஞ்செடியெலாம் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தது, கொஞ்சம் தான் பூ கிடச்சிது. கிடச்சதை வச்சு அருகம்புல்லும் அந்த அலரிப்பூ சேர்த்து ஒரு மாலை, எருக்கம்பூவும் அலரிப்பூவும் சேர்த்து ஒரு மாலையாக நான் கட்டியிருக்கேன். ஒரு ஊஞ்சலில் குட்டி pillaiyar வச்சுருக்கோம். அதை வந்து வெளியில் வச்சு விளக்கேற்றி அதுக்கும் அன்னைக்கு மட்டும் வெளியில் வைக்கணும் அப்படிங்கிறதுனால அதையும் எடுத்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தனியாக ஒரு மாலை வேணும். அப்புறம் பூக்களுமே வாங்குவோம், ஆனாலும் பூ விலை அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுற அளவுக்கு பூ வந்து கிடைக்காது. அதனால் இதை நான் பண்ணியிருக்கேன். நேற்றுமே நம்ம வீட்டில் பறித்த பூவையும் நான் கட்டி வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு இதையும் போட்டு நம்ம ஒரு வாசனை நிறைந்த பூவையும் போடணும். அதுக்கும் நான் அரும்பு வந்து கட்டணும். இந்த மாலைகள் எல்லாம் கட்டி வந்து நைட்டே ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த அருகம்புல் சேர்த்து கட்டினது, எருக்கம்பூ சேர்த்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எருக்கம்பூ யாருமே கவனிக்கவே மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் நேற்று பார்த்திங்கன்னா கிடைக்கவே இல்லை. விநாயகருக்கு எல்லாரும் பறிக்கிறதுனால நெக்ஸ்ட் டே மார்னிங் இது. நம்ம வீட்டில் விசேஷ நாட்கள்னாவே கண்டிப்பாக வந்து கோலம் இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான கோலம் விநாயகர் கோலம். டெய்லியுமே நம்ம வீட்டில் இருக்க டாக்ஸ் வந்து ஏதாவது ஒரு அட்டகாசம் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்ல பிள்ளைங்க. கோலம் வந்து விநாயகர் இருக்கிறாங்கன்னு சொல்லி கிட்ட வரவே இல்லை, அழகாக அப்படியே வச்சுருந்தாங்க, கலைக்கவே இல்லை, வாசலுக்கு வரவே இல்லை. அழகாக கோலத்தை கலைக்காமல் இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வெளியிலையும் நம்ம இப்போ இங்கே வந்து கோலம் போட்டிருக்கோம். இங்கே தான் விநாயகரும் வைக்க போகிறோம். வீட்டில் ஏற்கனவே ஒரு ஊஞ்சலில் குட்டி விநாயகர் இருக்காங்க, அவங்களையும் வச்சுட்டு குட்டியாக யானை இருக்குது, அதையும் வந்து இங்கே வச்சு நம்ம இங்கே அதுக்கு தனியாக மாலை போட்டு விளக்கேற்ற போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பூவுர்லேயும் பூ வந்து போட்டு அந்த கோலம் போட்டிருக்கேன் இல்லையா, அங்கே வந்து வச்சிடுவேன். நேற்றே வந்து பூஜை ஜாமான் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், க்ளீனிங் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலன்னா என்னோடய சேனலில் ஃபுல்லாக போய் பாருங்கள். அப்புறம் அதுலேயும் வந்து பூ உருளி ரெடி பண்ணிவிட்டு எல்லா கழுவுன அத்தனை விளக்கு தட்டு எல்லாத்துலேயும் மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டேன். குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு அடுத்தது இந்த வேலை தான். சமையல் வேலைக்கு வந்தாச்சு. சாதம் வந்து வெந்துட்டு இருக்குது பாருங்க. பருப்பு வந்து இது வந்து சாம்பாருக்கு கிடையாது, சாம்பார் வச்சுட்டேன். இது வந்து கடலைப்பருப்பு பூரணத்துக்கும் பைத்தம் பருப்பு வந்து பாயசத்துக்கு வச்சுருக்கேன். ஜவ்வரிசி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. பைத்தம் பருப்பு பாயசம் தான் நான் செய்ய போகிறேன். தேங்காய் திருவணும். வடைக்கு வந்து உளுந்து அரைக்க போகிறேன். ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. அதில் பச்சை மிளகாய், சோம்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டே அரைச்சிருவேன். சாம்பார் முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. பொரியலுக்கு பீட்ரூட் வந்து ரெடி ஆகிடுச்சு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுண்டலும் அவிச்சு தாளிச்சிட்டேன். ஒரு 8, 8:30க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு வேலை. எனக்கு வந்து பாப்பா அவங்க அப்பா எல்லாருமே கொஞ்சம் கூட கூட ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் சீக்கிரம் முடிக்க முடிஞ்சுது. வெந்துருச்சு பாருங்கள். கடலைப்பருப்பும் சூப்பராக வந்துருச்சு. பைத்தம்பருப்பு பாயசத்துக்கு வந்துடுச்சு. பைத்தம்பருப்பு பாயசத்துக்கு வந்து பருப்பு வந்து நல்லா மசிய வெந்தாதாங்க பாயசம் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வேகாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து சூப்பராக வெந்துருச்சு. தனித்தனியாக நம்ம எடுத்துட வேண்டியது தான். கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ட்ரை பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வடிகட்டினதுக்கு அப்புறமா ஆற வச்சிடணும். சூட்டோடய அரைக்கக்கூடாது. மிக்சியில் சூடாக எதுவுமே அரைக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் வந்து ஆற வச்சு அரைச்சாதான் நல்லா பொல பொலன்னு வரும், குழ குழன்னு ஆகிடும் இல்லைன்னா. அதனால் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம இப்போ வந்து ஆற வைக்க போகிறோம். அது ஒரு பக்கம் வந்து ஆறிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு பக்கம் நம்ம தேங்காய் திருவணும். அதுக்கப்புறம் வந்து வெல்லம் வந்து பாகு காய்ச்சணும். அது இருக்குது. இப்போ பைத்தம்பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா கடைஞ்சிட்டு ஜவ்வரிசி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதோட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு பாயசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்து சேருங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் ஆகிடக்கூடாது. நேரம் ஆக ஆக இருக்கும். அப்புறம் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். பக்கத்தில் வானலில் எண்ணெய் ஊற்றி அதுவும் ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்குது. வடைக்கு மாவு அரைச்சாச்சு. வெங்காயமும் காலையில் சேர்த்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்து உளுந்தோட அரைச்சதுனால வெங்காயம் உப்பு மட்டும் போட்டு நம்ம வடை செய்ய போகிறோம். கொஞ்சமாக பெப்பர் பொடியும் போட்டு வடை தான் செய்ய போகிறோம். எண்ணெய் சூடானதும் போட்டுடலாம். பாயசம் ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்குது. கொதித்த பிறகு நம்ம வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி பாகை தான் நம்ம வந்து பாயசத்தில் ஊற்ற போகிறோம். ஏன்னா மண் இருக்குல்ல, அதனால் வடையும் தட்டி போட்டாச்சு. குட்டி குட்டியாக கலர் வந்து நம்ம கருவேப்பிலை புதினாலாம் அரைச்சிருக்கோம்ல, கொத்தமல்லி, அதனால் அப்படி இருக்குது. கலர் நமக்கு முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு செமையாக இருக்கும், வாசனையாக இருக்கும் வடை. பாகுக்கு வந்து ஒரு பக்கம் காய்ச்சிட்ருக்கு. சக்கரை பொங்கலுக்கு தண்ணி கொதிச்சு அரிசி போட்டுட்டேன். இது கொழுக்கட்டை மாவு பிசைகிறதுக்கு வெந்நீர் வச்சுருக்கேன். பாயசம் ரெடி பண்ணி இறக்கியாச்சு, அது நான் காட்ட முடியல. அப்புறம் மாவும் வந்து ஒரு பக்கம் பிசைஞ்சிட்ருக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றணுங்க மாவு. வேறு ஒரு ரகசியமே இல்லை. சாஃப்டாக இருக்கணும் கொழுக்கட்டைனா மாவு தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கணும். இந்த மாதிரி நம்ம கையில் வந்து பிசையும் போது ஒட்டக்கூடாது. இப்படி செய்கிறோம்ல, அப்போ நம்ம கையில் ஒட்டக்கூடாது. ஒட்டுனுச்சுன்னு சொன்னால் நமக்கு கொழுக்கட்டை சரியாகவே வராது. ஒட்டாமல் இருக்கணும். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நம்ம செய்கிறது எல்லாத்துக்குமே நெய் தான் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். சக்கரை பொங்கல் நல்லா வெந்துடுச்சா இப்போ வந்து நம்ம தனியாக தாளிப்பு கரண்டியில் நெய் ஊற்றி ஏலக்காய், முந்திரி, திராட்சை அதையும் வறுத்து போட்டுக்க போகிறோம். இந்த பக்கம் சக்கரை பொங்கலுக்கும் நான் வந்து வெல்லம்தான் வந்து வடிகட்டி ஊற்ற போகிறேன் சக்கரை பொங்கலுக்கு. ஏன்னா அடியில் வந்து இது இருக்கும், அது என்னது மண்ணாக இருக்கும். அதனால் இப்போ வந்து இதுவுமே வந்து நம்ம தாளிச்சாச்சு போட்டுக்கலாம். தாளித்தா சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கும் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மணக்க மணக்க நெய்யோட மணம் கமழ சக்கரை பொங்கல். நெய் வந்து நான் சாதம் அரிசி போட்டு வெந்துட்டுருக்குள்ள அப்பயே கொஞ்சம் சேர்த்துருவேன், ஏன்னா அடி பிடிக்காது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாகு காய்ச்சி வடிகட்டி ஊற்றிடணும், மண்ணாயிடும் இல்லைன்னா பாயசத்தில் கொர கொரன்னு இருக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு இது வந்து கொழுக்கட்டைக்கு பாகு செய்யணும். அதுக்காக நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கிறேன். அடியில் வந்து மண்ணாக இருக்குன்றதுனால தேங்காய் தனியாக திருவி வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பும் நம்ம ஆற வச்சுருந்ததை நல்லா மிக்சியில் அரைச்சும் வச்சுருக்கிறேன். இந்த குக்கர் இன்றைக்கி ரொம்ப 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 உழைச்சி போயிடுச்சுங்க. எல்லாமே இந்த குக்கர்லேயே தான். ஏன்னா அடி கனமாக இருக்கணும், அடி பிடிக்கும். பாகு கிளறும் போது அடி பிடிக்கும். அடி கனமாக இருந்தால் தான் நமக்கு அடி பிடிக்காது. வானல்லாம் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் இதை வச்சுக்கிட்டேன். நெய்யில் வந்து தேங்காயும் நல்லா போட்டு கிளறிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது கூடவே நம்ம கடலப்பருப்பை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம சேர்த்து நல்லா கிளறிக்கணும். ஏலக்காய் வந்து கடலப்பருப்புலேயே போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. இதையும் நம்ம நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட போட்டுருக்க வேண்டியதான். பாகுன்னெலாம் ஒன்றும் கிடையாது, கரைச்சி வடிகட்டிக்கணும் அவ்வளோதான், மண் இல்லாமல். அதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் வெல்லத்தை கரைச்சி ஊற்றுனது. ஆனால் நல்லா அழகாக வந்து கட்டியாகிடும். வேக வேக வந்து நல்லா கட்டியாகிடும். இது வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிடலாம். ஏன்னா பாகு காய்ச்சி செஞ்சோன்னா கெட்டு போகாது. அப்புறம் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ரெண்டு விஷயம் இருக்குது இதில். எவ்வளோ நம்மளுக்கு கெட்டியாக கிடச்சிருச்சு பாருங்கள். பூரணம், கடலைப்பருப்பு பூரணம். இது கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் போட்ட பூரணம். சும்மாவே கூட இதை நம்ம சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கொழுக்கட்டை வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான்.
குண்டு விநாயகர்.
குண்டு விநாயகர்னு பாப்பா சொல்லிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி வந்து நம்ம அதை ஆறிட்டு இருக்கட்டும், சாமி அலங்காரம் பண்ணணும். நமக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக டைமுக்கு நம்ம வந்து சாமி கும்பிட வரப்போ அவசர அவசரம்லாம் இது செய்ய முடியாது. அவசர அவசரமான செய்கிற வேலை கிடையாது. சாமி அலங்காரம் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இத்தனை பட்சணங்கள் செய்கிறோம் இல்லையா, அது கூட சாமி அலங்காரம் பண்ணுறது ரொம்ப வந்து நமக்கு முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து பிடிச்ச எருக்கம்பூ மாலை, அலரிப்பூ மாலை, அப்புறம் அருகம்புல், நெக்ஸ்ட்டு வாசனை பூக்காக நம்ம அரும்பு பூவு, இது எல்லாமே போட்டுட்டு மஞ்சள் வந்து உருட்டி வச்சுட்டு அதில் 1 ரூபா காயின் ஒட்டி வச்சிடணும். கண்டிப்பாக 1 ரூபா காயின் வைக்கணும். கொடை இன்னும் வைக்கணும். கொடை சாஞ்சிக்கிட்டே இருந்ததுனால பின்னாடி ஒரு டப்பாவில் அரிசி வச்சு நிற்க வச்சுருக்கேன். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்குக்கு எல்லாம் திரியெல்லாம் போட்டுட்டு கொழுக்கட்டை வந்து செஞ்சிடணும். எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம கொழுக்கட்டை தான் இப்போ செய்ய போகிறோம். ஃபைனலாக செய்கிற வேலை இது.
இலை கொழுக்கட்டை முக்கியமாக இதுக்கு வந்து செய்வாங்க, பிள்ளையாருக்கு பிடிச்சது. ஆனால் இலை நம்ம தூரமாக தான் இருக்குது, இலையில நம்ம பறித்து வைக்கலை. அதனால் வாழை இலையில கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என் கையாலே வந்து நான் செஞ்சுருவேன். அப்புறம் மோதகம் செஞ்சு வச்சுருக்கேன், 2 விதமான கொழுக்கட்டை. அப்புறம் பாப்பா பால் கொழுக்கட்டை வேறு கேட்டாங்க.
இல்லம்மா தண்ணி தண்ணி இருக்கா?
எல்லாம் ஒரே நாள் செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கம்மா, இன்னொரு நாள் நான் ஸ்நாக்ஸ் டைமில் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். நெய் தான் கொஞ்சம் பற்றாக்குறை. ஏன்னா நெய் நான் மாவு பிசையும் போதே நிறைய ஊற்றி பிசைஞ்சிட்டேன் பச்சரிசி மாவில். கொஞ்சம் தொட்டு தொட்டு நெய் பிசைஞ்சோன்னா சூப்பராக இருக்கும், நல்லா ஒட்டாமல் வரும்.
கரெக்டாக இருக்கும் டைம். அதுதான் சொன்னேன்.
அதுக்கு தான் கொஞ்சம் பற்றாக்குறை.
4-5 நிமிஷம் வைக்க வைக்க
இதில் பூரணத்தை வச்சு அழகாக அப்படியே மடித்து வச்சிட வேண்டியது தான். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா இருந்துச்சு கொழுக்கட்டை.
இந்த வாழையில நல்லா வருது.
அடி என்று கெட்டையாட்டமாடி அடி என்று கெட்டையாட்டம்.
இந்த மாதிரி இலையில கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன், கையிலே கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன், அப்புறம் மோதகமும் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன். மோதகம் நம்ம கையாலே செய்யலாங்க, அழகாக வரும். நமக்கு அச்செல்லாம் தேவையே இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு அச்சு நம்ம வச்சுக்கிட்டதுக்கு டைம் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். எந்த அச்சும் தேவையில்லை. நம்ம கையாலே அழகாக ஷேப்பாக கொண்டு வந்து குமிழாக வச்சு அதில் பூரணம் வச்சு நம்ம அப்படியே பிடிச்சிடலாம். இதுக்கெல்லாம் அச்சே தேவையே கிடையாதுங்க. ரொம்ப வரல, பிகினர்ஸ் வரலன்னா வாழை இலை வச்சு தட்டிக்கலாம். நெய்யை தடவி அதில் தட்டி வந்து மூடி வச்சுக்கலாம். சூப்பராக எல்லா மாவையுமே செஞ்சு முடிச்சாச்சு. ஃபைனலாக நம்ம கடைசி இது வந்து வேக வைக்க போகிறோம். எல்லாம் வேக வச்சாச்சு. கடைசி ஐட்டம் இது. வேக வச்சு ஹாட் பாக்ஸில் வச்சுக்கிட்டேன். சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஹாட் பாக்ஸில் வந்து வச்சுக்கிட்டேன். ஃபங்க்ஷன் ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஊருக்கு போகிறோம். மாமனார் எப்போவுமே விசேஷ நாட்களில் வந்துருவாங்க. இன்றைக்கி விசேஷம்லாம் அங்கே இருக்கிறதுனால ஊரில் வரல. நம்ம போகிறோம் இல்லையா, அதனால் உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடணும். அதனால தான் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கேன். அப்புறம் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வெளியில தான் விளக்கேற்றணும். வெளியில் விளக்கேற்றிட்டு வெளில pillaiyar வந்துட்டாருங்க. வெளியிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே pillaiyar வந்து இருப்பார். வெளியில் ஆரம்பித்து உள்ள வரைக்கும் அங்கேயும் தனியாக விளக்கேற்றியாச்சு. வெளியிலையும் வந்து விளக்கு வந்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே சாமி ரூம்குள்ளே பூஜை ரூம்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். என்னென்ன வேணுமோ எல்லாம் வச்சாச்சு. அவல் பொரி வச்சாச்சு, தேங்காய் உடச்சி வைக்கணும். அப்புறம் சாதம், வடை, பாயசம், அப்பளம், பொரியல், அவருக்கு பிடிச்ச நாவப்பழம், அப்புறம் இந்த இன்னும் 2 பழம் கூட ஏதோ இருந்துச்சு, சோளம், அப்புறம் கம்பு, விளாம்பழம், முக்கியமாக விளாம்பழம், கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், பாயசம், சுண்டல், வடை எல்லாமே வச்சாச்சு. இப்போ விளக்கு ஏற்றுறது தான்.
பர்பிள் கலர்ல இருக்குல்ல, அது அம்மா செஞ்சாங்களா இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா?
இது
பர்பிள்
கடையில விற்கும் பாப்பா.
வாங்கல தான்.
அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 12 மணிக்கு உள்ளேயே வந்து படைச்சி சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். அப்புறம் ஈவினிங் வந்து திரும்ப விளக்கேற்றி சாமிக்கு வந்து படைச்சோம். படைச்சிட்டு விநாயகரை நம்ம வந்து குளத்துல கொண்டு விடணும் இல்லையா, அதனால் திரும்பவும் எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். விநாயகரை தண்ணியில் விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு விடவே மனசே வரல. விநாயகர் விட வேண்டாமா விட வேண்டாமானே சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்குமே மனசே வரல விநாயகர். க்ரீன் கலர் விநாயகர் இந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு வந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் விநாயகரை விடுறதுக்கு.
ஐயோ.
இந்த குளமா
புடிங்கம்மா பிள்ளையார
சூப்பராக வந்து பிள்ளையார தண்ணியில் கரைச்சாச்சுங்க.
புடிங்க போகிறாங்க.
வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.